Oh,

நிறைய நன்மைகள் சொல்ல வேண்டியது இருக்கு குறிப்பாக இந்த தென் மண்டலத்திலே நம்முடைய வடக்கு மாவட்டங்களிலே தெய்வீக திருமண் பசுமன் தேவரையாவுக்கு சிலை இல்லை என்ற துறையை நீக்கி கும்பகோணத்தில் குழந்தையிலே நான் பெரிய சிலையை வைத்து பத்தாண்டுகளுக்கு அந்த சிலை திறப்ப நிகழ்ச்சியை மிக பிரம்மாண்டமான மாநாடாக திறந்து இன்றைய முதலமைச்சர் அன்றைய துணை முதலமைச்சராக இருந்த நம்முடைய மீது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வைத்து அந்த சிலையை திறந்தோம் பிறகு நான்கு வழி சாலைக்காக மாற்றி அந்த தேர்ந்தெடுத்து விலைக்கு வாங்கி மீண்டும் மண்டபத்தை புதுமையாக கட்டி அந்த சிலை திறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அனைவரையும் நான் அழைக்கும் போது லட்சக்கணக்கானவர்கள் திரண்டு வந்து நம்முடைய சமுதாயம் மட்டுமல்ல பிற சமுதாயத்திலும் அரசியல் இலேகங்கள் அத்தனை பேரும் ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த அளவுக்கு மூவாயிரம் முன்னேற்ற கழகத்திற்கு தஞ்சை பழகிற டெல்டா பகுதியில இவ்வளவு செல்வாக்கு இருக்கின்றதா இவ்வளவு மக்கள் இருக்கிறார்களா இங்கே தேவை சிலை திறப்படாவது உள்ளூரில் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் திறந்து வந்திருக்கிறார்களே எப்படி இவ்வளவு பேர் பாண்டியார்களிடம் இருக்கின்றார்கள் என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அந்த சிலை திறப்பு நிகழ்ச்சியை மிக வெற்றிகரமாக நிகழ்ச்சியாக நடத்திய உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே அதே போல எங்கள் தந்தையுடைய நூற்றாண்டு விழா அந்த தினமருக்கு நடந்த போதும் நீங்கள் எல்லாம் வருகை தந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பித்ததற்கும் மீண்டும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல முப்பது விழாவாக நம்முடைய சமுதாய தெய்வங்களுக்கெல்லாம் நாம் விழா ஆண்டு தோறும் எடுத்து வருகின்றோம் இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து பசுமன் கிராமத்திலே அன்னதானம் வழங்கி வருகின்றோம் அதே போல காலையால் கோயிலும் அன்னதானம் வழங்கி வருகின்றோம் முதலே நம்முடைய இருபத்தி ஏழாம் தேதி நம்முடைய மாணவர்கள் மருந்து பாண்டியர்களுடைய சிலைகளுக்கு திருப்பத்தூரில் விட்டு அங்கிருந்து வேலநாத்தியார் சிறைக்கு மாலை சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு பிறகு காய கோயிலுக்கு சென்று அங்கே அஞ்சலி செலுத்திவிட்டு அங்கே அன்னதானத்தை நடத்தினோம் அதற்கும் பிறகு விழா தந்துக்கணக்கான வருகை தந்து அந்த நிகழ்ச்சியை மிக வெற்றிகரமான நிகழ்ச்சியாக அந்த அங்கு அன்னதானம் வழங்கியதற்கு எனக்கு அத்தனை பேர் துணையாக இருந்ததற்கு அங்கு அவர் வந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல நம்முடைய தெய்வீக திருமன் பசுமன் தேவரையாருக்கு நாற்பது ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் இருந்து அண்ணன் அவர்கள் தலைமையிலே நூற்று கணக்கான வாகனங்களே நாம் எல்லாம் சென்று அங்கே பசுமனிலே அங்கே செலுத்தி வருகின்றோம் அது அதற்கு பிறகு அண்ணன் அவருடைய மறைவுக்கு பிறகு இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அங்கே பசுமணிலே அண்ணன் நினைவாக நாம் எல்லாம் அடைந்து வருகின்றோம் அந்த அன்னதான நிகழ்ச்சியில் நேரம் மறுநாள் தீபாவளி அக்டோபர் முப்பதாம் தேதி பசுமன் தேவையா இருக்கு குரு பூஜை மறுநாள் முப்பத்தி ஒன்னாம் தேதி தீபாவளி அதை கூட பொருட்படுத்தாமல் அந்த சமையல் எல்லாம் தந்து அந்த சப்ளை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து நம்முடைய கட்சிக்காரர்கள் பெருந்திரவாக வருகை தந்து அங்கே தேவரையாக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு பெருந்தொழாக பக்கங்களால் திறந்து வந்தவர்களுக்கு அங்கே அன்னதானம் சிறப்பாக அந்த முடித்து விட்டு வந்தோம் கோயிலில் நடந்த நிகழ்ச்சிக்கும் சரி பாண்டியருக்கு அஞ்சலி செலுத்தும் போது என்னுடன் வரியை தந்த அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துவது மட்டுமல்லாமல் அப்ப நம்முடைய தெய்வ திருமணம் பசுமன் தேவரையாவுடைய நிகழ்ச்சிக்கும் பெருந்தொழாக வரியை தந்து எனக்கு இருபத்தி ஆண்டுகளாக தொடர்ந்து உறுதியாக இருந்து

வீர வணக்கம் வீர வணக்கம் இது தூமு வீர வணக்கம் சொல்லுவேன் வாழ்க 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 வாழை ராஜராஜ சோழன் வாழ்கலே இல்லை நீங்களே என்னோட சேர்த்து கோஷம் போடுகிறீர்கள் நான் பேச வேண்டியது நிறைய இருக்கின்றது அதனால்தான் இங்கே வாழ்க்கை உங்களிடம் நான் உரையாற்ற வேண்டும் என்று சொன்னேன் சோழ சாம்ராஜ்யம் சக்கரவர்த்தி ராஜராஜ சோழனை வாழ்க வாழ்க வாழை ராஜராஜ சோழன் வாழை முடித்து முடியாது வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் என்று முடித்து முடித்துவிட முடியாது ஏனென்றால் சோழன் சக்கரவர்த்தி சக்கரவர்த்தியாக இந்த சோழன் மிகப்பெரிய வரலாற்றுக்கு சிறப்பு ஒரு மன்னர் நம்முடைய தமிழ் மன்னர் நம்முடைய சமுதாயத்துடைய நல்ல சமுதாயத்தை சார்ந்த மன்னர் ஆகவே தான் அவருக்கு விழா எடுப்பதற்கு நாம் எல்லாம் பெருமையாக கூடிய ஒன்று கூடி இந்த அளவுக்கு இந்த விழாவை எடுப்பதற்கு நாம் கூடியிருக்கின்றோம் ராஜராஜ சோழனுக்கு ஒவ்வொரு ஆண்டும் விட எனக்கு மிக மிக மனதில் ஒரு குறை உண்டு என்ன என்றால் ஒரு ஒரு பெரிய பெரிய சாம்ராஜ்யத்தை அதாவது ஆசிய கண்டத்தின் பெருமகுதிய ஆண்ட சொல்லுகின்ற பதினெட்டு பகுதியான இலங்கை இலங்கை முழுபூதமாக வெற்றி அடைந்த ஒரு மன்னர் ராஜராஜ சோழன்

அந்த சர்வதேச விமான நிலையத்துக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க கெம்பா கவுலா சர்வதேச விமான நிலையம் வச்சிருக்காங்க இந்த கெம்பா கவுலாங்கிறது யாருன்னா பெங்களூர் நகரத்தை உருவாக்கியவர் பெங்களூர் நகரம் இருக்க அது மொதமாக உருவாக்கி அந்த நகரம் வளர்ச்சி அடைவதற்கு காரணமாக இருந்தவர் கெம்பா கவுலாங்கிற ஒரு தவறு ஒரு அவருக்கு கன்னட மக்கள் நன்றியோடு பெங்களூர் விமான புது விமான நிலைய சர்வதேச விமான நிலையத்துக்கு செக்பாக் கவுடா சர்வதேச விமான நிலையம் பேர் வச்சிருக்காங்க பேர் வச்சது மட்டுமல்ல அந்த விமான நிலையத்துக்கு முன்னாடி ஒரு சிலை வச்சிருக்காங்க பாருங்க ஒரு ராஜ கம்பீரமா ஒரு பத்து நிமிஷம் நான் கார் வந்து இறங்கிட்டேன் ஆறு பார்க்கிறேன் அப்படி ஒரு சிலை நூத்தி எட்டு அடி உயரம் நூத்தி எட்டு அடி உயரம் ராஜ கம்பீரமான ஒரு சிலை

இதுல ஒரு ஒண்ணு இருக்கு சாதாரணமா என்ன சொல்லுவாங்கன்னா நாமளெல்லாம் வந்து மூட நம்பிக்கை இருக்க வேண்டியது நம்பிக்கையே இல்லை அப்படிம்பாங்க திராவிடங்கள் இயக்கங்களை சார்ந்தவங்களா சொல்லுவாங்க எங்களுக்கு மூட நம்பிக்கை எல்லாம் இல்லைன்னு ஆனா அவங்களுக்கு ஒரு பெரிய மூட நம்பிக்கை இருக்கு இந்த தஞ்சை பெரிய கோயில் இருக்க அதோட மெயின் வாச மொழியால உள்ள ஒரு மந்திரி போயிட்டு வந்தா அந்த மந்திரிக்கு பதவி போயிடணும் இப்படி ஒரு கதை நீங்க கட்டுக்கதை விட்டுட்டா எங்க தஞ்சாவூர் பூரா இதே தான் ஒரு மந்திரி கூட அந்த அந்த வெளி மாசம் வழியாக போக மாட்டாங்க ஒரு எம்பி போக மாட்டாங்க ஒரு எம்எல்ஏ போக மாட்டாங்க கலெக்டர் எஸ்பி தான் போவாங்க வேற யாரும் போக மாட்டாங்க அப்படி ஒரு ஒரு மூட நம்பிக்கை இதெல்லாம் மாறணும் இந்த மண்ணின் மைண்டர் தமிழ் மன்னர் உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய மன்னர் ராஜராஜ சோழன் அவருக்கு மிகப்பெரிய சிலை கிடைக்கும் தஞ்சாவூர் வைக்கணும் நூத்தி எட்டு அடி உயரத்துக்கு நூத்தி பத்து அடி ராஜராஜ சோழனுக்கு தஞ்சாவூர்ல செலவு அரசாங்கம் வைக்கணும் வைக்கலையா ரெண்டு ஏக்கல் வாங்கி தமிழகத்தில் அந்த சோழ சாம்ராஜ்யத்திலே தண்ணீர் பஞ்சமே இருந்ததில்லை அதுக்கு என்ன காரணம் நீர் மழைநீர் அறுவடை மழைநீர் சேகரிப்பு மழைநீர் நீர் பதுக்கீடு ரெயின் வாட்டர் ஃபாரஸ்ட் ரெயின் வாட்டர் ஸ்டோரேஜ் ரெயின் வாட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் செஞ்சு ஐயாயிரம் ஏரி குளம் கண்மாயிரை வெட்டி தண்ணீரை தேக்கி வைத்து மக்களுக்கு வழங்கியதால் வழங்கியது மட்டுமல்லாமல் இந்த காவேரி நீர்பிடிப்பு பகுதிக்கு இருந்து வரக்கூடிய அந்த தண்ணீரை மழை மிகுதியாக வெள்ளமாக வரக்கூடிய தண்ணீரை கூட தேக்கி வைத்து இந்த காவேரியை பாசன திட்டத்தை கொண்டு வந்து இன்று வரையும் நாம் எல்லாம் பயனடைக்கிறோமே அந்த நெடைக்கால இருக்கக்கூடிய காவேரி பாசன பகுதிகளில் இது எல்லாம் செய்தது கரிகால சோழன் துவைக்கி வைத்தது அந்த சோழ மன்னருக்கு செஞ்சது போல அய்யாறை வீரக் கூடம் கண் வாயில் பெட்டி கூடு போல சு இதே போல

இருபத்தி அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்திலே தடுப்பணை கட்ட வேண்டும் அதே போல இந்த நதிகளை நீண்ட நாட்களாக கடக்கின்றது கிருஷ்ணா நதியை கடக்கின்றது கோதாவரின் காவிரியை நினைப்போம் என்று சொன்னார்கள் ஆனால் இதுவரை செய்யவில்லை ஒவ்வொரு முறையே பதிமூணு ஆண்டுகளுக்கு முன் பாரத பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் சொன்னார்கள் நாங்கள் வந்து நதிகளை இணைப்போம் என்று சொன்னார் கோதாவரின் காதலி இணைப்போம் நினைப்போம் என்று சொன்னார் அதே போல நிதிஷ் கட்காரி சொன்னார் என்னுடைய கனவு கோதாவரின் காவலரை இணைப்போம் என்று சொன்னார் பத்தாண்டுகளுக்கு முன் உச்ச நீதிமன்றம் பத்து ஆண்டுகளுக்கு முன் கேட்டது ஏன் நீங்கள் வழக்கு போட்ட ஏன் நீங்கள் நதியை கங்கையின் காதலையும் இணைக்க மறுக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு சொன்னார்கள் நிதி இல்லை என்று சொன்னார்கள் எவ்வளவு நிதி தேவைப்படும் என்று சொன்னா அஞ்சு லட்சம் கோடி வேண்டும் என்று சொன்னார்கள் அஞ்சு லட்சம் கோடி கூட உங்கள் இல்லையா கட்ட எடுத்துக்கிட்டையா இந்த நதிகளை இணைப்பதற்கு நான் கண்டிப்பாக நீங்கள் காணம் சொல்லாமல் இணைக்க வேண்டும் என்று பத்து ஆண்டுகளுக்கும் உச்சநீதிப்பு என்று சொல்லுது ஆனால் இந்த பாரதிய ஜனதா அரசு அன்று அஞ்சு லட்சம் கோடி இல்லை நதிகளை இணைப்பதற்கு அஞ்சு லட்சம் கோடி இல்லை என்று சொன்னார்கள் பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டது அஞ்சு லட்சம் கோடி திட்டமாக இருக்கட்டும் அது இப்போது வேண்டாம் பதினஞ்சு லட்சம் கோடி திட்டமாகவே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள் இந்த நதிகளை இழப்பதற்கு ஒரு பதினஞ்சு லட்சம் கோடியை உங்களால் முதலீடு செய்ய முடியாமல் அந்த பணத்தை நீங்கள் என்ன செய்ய பதினாறு லட்சம் கோடியை பெரிய கார்பரேட் முதலாளிகளுடைய கடனை தள்ளுபடி செய்தீர்கள் கார்பரேட் முதலாளிகளுடைய கடனை பதினாறு லட்சம் கோடியை நீங்கள் தள்ளுபடி செய்ததை அந்த பதினாறு லட்சம் கோடியை நீங்கள் இந்த கங்கையின் காய்களில் கூட நினைத்திருக்க வேண்டாம்

ஜாதி வாயியாக கணக்கெடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றோம் கல்லர் பெருங்குடி சமுதாயத்திற்கு குறிப்பாக பகுதியில் வாழக்கூடிய கல்லர் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு இல்லை இன்னும் நாம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் இருக்கின்றோம் அகனுடைய பெருங்குடி மக்களும் தமிழகத்தில் வாழக்கூடியவர்களுக்கும் இடஒதுக்கீடு இல்லை பிற்படுத்த பிற்படுத்தோம் எல்லாம் மாற வேண்டும் என்றால் ஜாதி வாய்ப்பு கணக்கெடுக்க வேண்டும் அதை தான் நாம் வலியுறுத்தி வருகின்றோம் இது மட்டுமல்ல தொழில் வளம் இல்லாமல் நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கின்றது அப்படி வேலை வாய்ப்பு இல்லாமல் நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் வெளிநாடு சென்று வேலை செய்வதும் வெளி மாநிலத்திற்கு சென்று வேலை செய்வதும் திருப்பூர் சென்னை போன்ற பகுதிகளில் போய் நம்முடைய தரத்துக்கு குறைவான பகுதி சம்பளத்திற்கும் வேலை செய்து அகௌரமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய சூழலை பார்க்கின்றோம் இதெல்லாம் மாற்றிவிட்டு சென்னையிலிருந்து பெங்களூர் வரை இண்டஸ்ட்ரியல் கொண்டு வர என்று அரசு நாங்கள் என்ன சொல்லுகின்றோம் விழுப்புரத்துல இருந்து தூத்துக்குடி வரை இண்டஸ்ட்ரல் பாலை கொண்டு வாரங்கள் இங்கே தொழில் வளத்தை கொண்டு வாங்க இங்கே தொழிற்சாலைகளை கொண்டு வாரங்கள் இங்கே கொண்டதால் என்னுடைய இளைஞர்கள் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் படித்தாலும் படித்தாலும் அனு அதான் அன்ஸ்கில் வேற இருந்தாலும் சரி அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் இந்த பகுதியுடைய நிலம் எல்லாம் விலைவாசி உயர்ந்து இங்கே வழியாக மதிப்பு அதிகமாகும் நிலத்துடைய மதிப்பு கூடும் இயற்கை வாழ்க்கைதான் வாழ்வாதாரம் உயரும் என்ற நிலை உருவாக்க முடியும் ஆகவேதான் இதை எல்லாம் வலியுறுத்தி முன்னே ஒன்றை சொல்லியிருக்கின்றேன் நான் மிகப்பெரிய ஒரு மாநாடு போல போகின்றேன் எல்லாரும்

நம்முடைய ஜாதிவாரி கணக்கெடுக்க வேண்டும் நதிகளை இணைக்க வேண்டும் தொழில் வளர்த்து பெருக்க வேண்டும் நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் நம்முடைய இளைஞர்கள் வேலை கிடைப்பதற்கு இண்டஸ்ட்ரியல் காலையாக விழுப்புரத்திலிருந்து தூத்துக்குடி வரை ரெண்டு ஹைவே ரெண்டு பகுதியிலும் வந்த தொழிற்சாலைகள் வந்து கூறிய வேண்டும் எங்கே அமெரிக்கா சென்றாலும் சரி நீங்கள் ஆப்பிரிக்கா சென்றாலும் சரி எங்கேயாவது சென்று இந்த தொழிற்சாலைகளை தென் மாவட்டங்களில் பிறப்பதற்கு நடவடிக்கை எடுத்து பல்வேறு சலுகைகளை அவர்களுக்கு அளித்து இங்கே தொழிற்சாலைகளை தோன்ற வைத்த எங்களுடைய இளைஞர்கள் இதற்கு வேலை வாய்ப்பு ஓட போடுகின்றா அந்த மாநாட்டு எல்லாரும் எப்படி நீங்க செய்யணும் பசுபன் தேவையான கேட்கறதுக்கு போய் வந்து நமக்கெல்லாம் பெருமை தெரிஞ்சுக்கோ அதே இந்த மழை உங்களை மாநாட்டுக்கு வரவே நடந்து உங்களை அங்கோட்டு கேட்டுக் கொள்வதற்குதான் ஆறு மாதம் நல்ல காரியத்துக்கு தான் செய்யிறேன் யாருக்கும் மஞ்ச தேவையில்லை

ஒரு ஒரு சோழ மன்னர் சிபி சக்கரவர்த்தி புறாவை காப்பாற்றுவதற்காக கழுகிடம் காப்பாற்றுவதற்காக தன்னுடைய சபை அந்த புறா இடைக்கு இடையாக அந்த கழுகுக்கு தீவிரமாக கொடுத்து அந்த புறாவை காப்பாற்றி இங்கு இறக்கத்துடன் மனித விமானத்துடன் வாழ முடியும் காட்டியவர் நம்முடைய சோழ மன்னர் ஒருவர் அதே போல தன்னுடைய மகனை சக்கரத்தினர் வைத்து அவர் பசுக்கு நடந்த அநீதிக்கு தன்னுடைய மகளையே பணி கொடுத்த அந்த மனநீதி சோழன் பகுதி மன்னர்கள் அதே போல சோழன் அதிசயிக்கை கட்டி இன்றும் அதிசயமாக இருக்கக்கூடிய ஆயிரம் மாடுகளுக்கு முன் இந்த ராஜராஜ சோழன் இந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டி இன்னும் உலகமே அதிசயிக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு ஆட்சி செய்தார் ராஜராஜ சோழன் என்றால் அது சாதாரணமான ராஜராஜ சோழன் என்றால் அவரிடம் அறுபதாயிரம் யானைகள் யானைகள் என்றால் இரண்டு பேரால் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் யானை பாதலம் பாதனை ஒரு இருபதாயிரம் பேர் இருக்காங்க அறுபதாயிரம் யானை இந்த அறுபதாயிரம் யானை வந்தால் எது கொலை நடத்தி போயிருந்தால் அவர் சமரசத்துக்கு வந்த என்னுடைய பெண்ணை என்னுடன் சம்மதம் செய்து கொள்ளுங்கள் என்னை பெண் என்னுடைய பெண்ணை கட்டிக்கொள்ளுங்கள் என்று கொண்டு சம்மந்தம் செய்து கொண்டு இருந்தது இந்த அறிமுகம் யானைகள் சென்றால் எல்லாம் செடி கொடி எல்லாம் அழிந்துவிடும் அறுபதாயிரம் யானைகள் இல்ல ஒன்பது லட்சம் போர் வீரர்கள் இருந்தார்கள் ஒன்பது லட்சம் போர் வீடு கொண்டிருந்தால் ராஜராஜனுடைய கலப்படை பெரிய கலப்படை

தமிழகத்தில் வாழப்பட்ட ஜாதிவாதியாக கனம் கிடைக்காமல் விட்டு விடுவேன் என்று நினைக்கின்றீர்களா அவ்வளவு எல்லாம் விட்டு செல்ல மாட்டேன் இன்னும் வருகை தொடர்ந்து வருகிறேன்